2025 குரூப் 4க்கான ரிசல்ட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட்டுக்கு பிறகு உங்களுக்கு ஆன் ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் verification வரும். அதாவது உங்கள் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல யாருக்கெல்லாம் சர்டிஃபிகேட் verification, அதாவது சர்டிஃபிகேட் அப்லோட் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது எவ்வளோ மார்க் எடுத்தால் உங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டைம் கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பாக இருந்ததுனால இந்த கட் ஆஃப் மார்க் கொஞ்சம் குறைஞ்சு தான் வரும். அதனால் யாருக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாம். 300க்கு நீங்கள் 225 மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்லோடு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது இது மினிமம் மார்க்கு. ஜேஏ விஏ பொறுத்த வரைக்கும் 225 இருந்தால் போதும். டைப்பிஸ்ட்டுக்கு அதோட ஒரு 10 மார்க் இல்லை 5 to 10 இந்த மார்க்கு கம்மியாக இருந்தால் போதும். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு அதோட ஒரு 10 மார்க்ஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பெஷல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும், அதாவது பிடபிள்யூ, டிடபிள்யூ அப்புறம் எக்ஸர்வீஸ்மேன் இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 200 மார்க் இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஜாப் அப்ளை பண்ணவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த 200 மார்க்கு இருந்தாலே போதும். On screen certificate verification list அப்படின்னா, அதாவது யார் யார் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணுமோ அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிஜிஸ்டர் நம்பர் உள்ளவங்க உங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன சர்டிஃபிகேட் மென்ஷன் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணணும். ரிசல்ட்டு வந்து மேக்ஸிமம் ஒரு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் கொடுப்பாங்க அப்படின்னா மினிமம் ஒரு 15 டேஸ் கொடுப்பாங்க. இந்த லிஸ்ட்டை வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இண்டிவிஜுவலாகவும் மெசேஜ் பண்ணுவாங்க. அதாவது உங்கள் ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வரும், இல்லைன்னா உங்கள் இமெயில் ஐடிக்கு மெசேஜ் வரும். இந்த லிஸ்ட்டில் முதல்ல ஜேஏவிஓவில் யார் யார் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுமோ அவங்க ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அடுத்தது டைப்பிஸ்ட் 1க்கான லிஸ்ட்டு, அடுத்தது டைப்பிஸ்ட் 2க்கான லிஸ்ட்டு. அதே மாதிரி அடுத்தது ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 1, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 2, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் 3 இவங்களுக்கான லிஸ்ட்டு. டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இதில் ஏன் 1, 2, 3 அப்படின்னு வருது அப்படின்னா உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை வச்சு டிஃபர் ஆகுது. அதாவது 10th, 12th, degree இதை வச்சு டிஃபர் ஆகுது. அதே மாதிரி நீங்கள் சிஓஏ முடிச்சிருந்தா அது கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதே மாதிரி லோயர் ஹையர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு டிஃபர் ஆகும். அடுத்தது forest watcher, forest watcher tribal youth எத்தனை பேருக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விஏஓ ஜேஏ பொறுத்த வரைக்கும் 1:3 ஃபார் ஜிடி, அதாவது ஜென்ரல் டர்ன் கேட்டகரிக்கு. அதே 1:1.6 for all reserved category. GT category அப்படின்னா ஜென்ரல் டர்ன் கேட்டகரி. இதில் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் ரேங்க் படி அனுப்புவாங்க.
ரிசர்வ்டு கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கேட்டகரி ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் எடுப்பாங்க, அடுத்தது ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் எடுப்பாங்க. டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இதுக்கு எவ்வளோ ரேஷியோவில் அனுப்புவாங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்னை பொறுத்த வரைக்கும் 1:3, ஆல் ரிசர்வ்டு கேட்டகரிக்கு 1:2. ஃபாரஸ்டர் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஆல் கேட்டகரிக்கு ரேஷியோ வந்து 1:6. இந்த சிவி லிஸ்ட்டில் யார் யார் நம்பர் இருக்கோ அவங்க எல்லாருமே உங்கள் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுங்கள். உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் லாஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சி உங்கள் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா யார் யார் அப்லோட் பண்ணணுமோ அதுக்கு எலிஜிபிள் ஆனவங்க நம்பர் எல்லாமே சீரியல் நம்பர் படி தான் போட்டிருக்காங்க, ரேங்க் வைஸ் போடலை. ஆல்ரெடி ரேங்க் வைஸ் செலக்ட் ஆகி பண்ணியிருப்பாங்க, ஆனால் போட்டது சீரியல் நம்பர் படி தான் போட்டிருக்காங்க. அதனால் எல்லாருமே சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிவிடுங்க. சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண எல்லாருக்குமே கவுன்சிலிங் வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா ஃபஸ்ட் டைம் இருக்காது. ஆனால் செகண்ட் கவுன்சிலிங், தேர்ட் கவுன்சிலிங் வாய்ப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாரும் அப்லோட் பண்ணிவிடுங்க. செகண்ட் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் maximum eligible candidate first counselling இல்லை அப்படின்னா செகண்ட் கவுன்சிலிங் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி தேர்டு ஃபோர்த்தெல்லாம் நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு அதில் நிறையா இருக்குது. அடுத்த வீடியோவில் எப்படி சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணணும், எந்த மாதிரி அப்லோட் பண்ணணும், இந்த டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரீ அப்லோட் சாய்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அப்லோட் பண்ண பிறகு தான் உங்கள் சர்டிஃபிகேஷனை டிஎன்பிஎஸ்சி வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு சில பேருக்கு கண்டிப்பாக சர்டிஃபிகேட் தப்பாக இருக்கும். அப்போ ரீ அப்லோட் கண்டிப்பாக வரும். மேக்ஸிமம் என்னென்ன சர்டிஃபிகேட் தப்பாக இருக்கும் அப்படின்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது நிறைய பேருக்கு. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் சிஓஏ அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது ஈக்குவல் இல்லாமல் சில பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ யாருக்கு அந்த மாதிரி மிஸ்டேக் இருக்கோ அவங்கெல்லாம் புதுசாக சர்டிஃபிகேட் எடுத்து மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணணும். உங்கள் சர்டிஃபிகேட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. அப்லோட் பண்ணுறதுக்கும் ரீ அப்லோட் பண்ணுறதுக்கும் டிஎன்பிஎஸ்சி இன்டிமேஷன் கொடுப்பாங்க. அதை பற்றியான வீடியோ இந்த சேனலில் கண்டிப்பாக போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.